தோட்டத்தில் ரோஸ் செடி ஒன்று வாங்கினேன் புதுசாக, அதை தான் நட போகிறேன். எப்படி செடிகள் நடணும்னு நீங்கள் கற்றுக்கோங்க. இது வந்து பர்பிள் மெஜந்தா கலர் ரோஸ் வந்து நேற்று ரேரான கலர் இது எனக்கு கிடச்சிது. இது என்னோடய கார்டனில் நான் தொட்டியில் ஃப்ரெஷ்ஷான தொட்டி ஒன்று எடுத்து இதில் பாதி மண் நிரப்பி ஈரம் தண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதில் நட போகிறோம். ஓகேவா? வாங்க இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி போட்டு நல்லா ஈரமாக்கி வச்சுருக்க மண்ணை நம்ம இடத்துல என்ன மண் கிடைக்குதோ அந்த மண்ணே எடுத்துக்கோங்க. செம்மண்ணில் தான் செடி வைக்கணும்னு நிறைய பேர் வீண் செலவு பண்ணுறீங்க. அதே மாதிரி தொட்டியும் வந்து நம்ம புதுசாக தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் பழைய பிளாஸ்டிக் டப்பாக்கள்லாம் வீணாகுது இல்லையா, அதெல்லாம் கொசு உற்பத்தி ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம செடிகள் வைக்கலாம். இப்போ இந்த பர்பிள் கலர் ரோஸ் வந்து நான் நட போகிறேன். மாடியில் காலையிலேயே வைக்கணும்னு நினச்சேன். இப்போது செடியை நல்லா வச்சாச்சு பாருங்கள். நல்லா இந்த தொட்டியில் மண்ணை நிரப்பிடுங்க ஃபுல்லாகவே. கொஞ்சம் குறைவாக இருக்கட்டும், நம்ம தண்ணி ஊற்றுனா சிந்தாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம மாடியில் வைக்கிறோம். இப்போது அழகாக நட்டாச்சு. இது வந்து என்ன மண்ணுனா நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிற சாதாரண கரிசல் மண் தான். இதோட சாணம், மக்கிய சாணத்தோட நான் வச்சிருக்கேன். அதுதான் வந்து இந்த மண்ணை தான் நான் பயன்படுத்துகிறேன் செடிகளுக்கு. எப்பொழுதுமே நான் இதுக்குன்னு மண்ணெல்லாம் வாங்கி வீண் செலவுலாம் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், நல்லா நம்ம வீட்டில் ரோடுகளில் கிடைக்கிற சாணத்தை கூட நீங்கள் எடுத்து ஓரமாக ஒரு மரத்தடியிலையோ சின்னதாக பள்ளம் போல் இல்லை ஒரு தொட்டியில் கூட நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா மண்ணும் சாணமும் ஒன்றா சேர்ந்து மக்கிடும். இப்போது செடி நட்டுட்டோம். நம்ம எந்த செடி எந்த செடி வச்சாலுமே நம்ம உயிர் தண்ணி விடணும். ஏன்னா நம்ம ஈரமான இடத்துல வச்சா கூட ஃபஸ்ட்டு அதுதான் செடி நடும் பொழுது நம்ம உயிர் தண்ணி விட்டே ஆகணும். அப்போ தான் செடி வந்து நல்லா செழிப்பாக அந்த மண்ணோட செட் ஆகும். செடி வைக்கிறத விட நம்ம டெய்லி அதை குழந்த போல் பார்த்துக்கிட்டா தான் அந்த செடி வளர்ந்து நம்மளுக்கு பலன் கொடுக்கும். என்னோடய வீடியோக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்பவே நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். வெஜிடபிள்லாம் எப்படி பயன்படுத்தணும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து மசியெல்லாம் நிறைய போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். அது மாதிரி சமையல் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இப்போ ரோஜா செடி இந்த ரேரான மெஜந்தா கலர் ரோஸ் செடி வாங்கி நான் நட்டிருக்கேன். இது வந்து வாங்கும் பொழுதே இருந்த பூ தான்.
அடுத்தது பூ வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் my video. Bye.